ஹாய், ஹலோ, வணக்கங்க. ஷாப் க்ளோஸ் பண்றது வச்சுக்க நல்லபடியா போச்சுங்க. இன்னைக்கு நம்ம சாப்பாடு வீடியோ எல்லாத்தையும் பார்த்துடலாமா? இன்னைக்கு வந்து கொஞ்சம் மழை, நிறைய பேரும் எங்கெங்க ஊர்ல எல்லாம் மழைலாம் சொல்லியிருந்தீங்க. ஓகே, நல்ல விஷயம் தான். நல்ல மழை பெஞ்சா எல்லாரும் நல்லா இருப்பாங்க. ஓகே, செங்கல்பட்டு அரிசியில் பொங்கல் சோறு போட்டாச்சா? அப்புறம் வந்து நிறைய பேர் என்ன திட்டிருந்தாங்கப்பா. நான் இன்னைக்கு புளிக்கறி அப்படின்னு சொல்லியிருந்தேன். அதில் நிறைய பேர் இது புளிக்கறி இல்லை புளித்தண்ணி அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. தாளிக்காம வச்சாதான் அது என்னது புளித்தண்ணி. நாங்களும் புளித்தண்ணி வைப்போம், ஓகேவா? அம்மியில துவையிலெல்லாம் அரைச்சிட்டு அந்த அம்மியை வலிச்சு அதை வாஷ் பண்ணுறதுலாம் தப்பாக சொல்ல முடியாது. அதில் இருக்கக்கூடிய அந்த மிச்சத்தை எடுத்து என்ன செய்யறது, வத்தல் சுட்டு பச்சை தண்ணிக்குள்ளே போட்டு பிசைஞ்சு எடுப்பாங்க பார்த்தீங்களா? அதுதான் என்னது புளி தண்ணி. இது வந்து தாளிச்சு வச்சிருக்கோம். இது வந்து புளிக்கறி, சரியா? உடனே வந்து லூசு கீசு எல்லாம் பேசாதீங்க. பொரிச்ச மீன். அடுத்தது வந்து கத்தரிக்காய். திருடி சென்ற என்னை திருப்பி தருவாளா, நேரில் வருவாளா, அட ஆணை விட பெண்ணுக்கே உணர்ச்சிகள் அதிகம், வருவாளே, ஓ அவள் வருவாளே. ஓகே, இவ்வளவுதான் ஸ்பெஷல். நீங்களே என்ன சாப்பிட்டீங்கிறத மறக்காம கமெண்ட் சொல்லுங்க. பிடிச்சா லைக் பண்ணுங்க. Thank you.